அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி, நித்தம் அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி. அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி, நித்தம் அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி. ஆன்றோர் இனம் வாழ்த்த சான்றோர் சிரம் தாழ்த்த, ஆன்றோர் இனம் வாழ்த்த சான்றோர் சிரம் தாழ்த்த வருவாயே ராம ஜென்ம பூமி, நீயும் வருவாயே ஆஞ்சநேய சுவாமி. அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி, நித்தம் அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி. வலது கையேந்திய வஜ்ராயுதம் கொண்டு வரும் தீய வினை தன்னை களைவோனே. வலது கையேந்திய வஜ்ராயுதம் கொண்டு வரும் தீய வினை தன்னை களைவோனே. இடதுகை சொலித்திடும் சூடாமணியாலே, இடதுகை சொலித்திடும் சூடாமணியாலே இடர்தனை விரட்டிடும் ஹனுமானே, இடர்தனை விரட்டிடும் ஹனுமானே. ராம ராம ஜெய ஹனுமானே, ஸ்ரீராம ராம ஜெய ஹனுமானே. ராம ராம ஜெய ஹனுமானே, ஸ்ரீராம ராம ஜெய ஹனுமானே. அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி, நித்தம் அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி. மணப்பழம் பொருந்திய பொன்மார்பில் மின்னும் அணிகலன் அசைந்தாட வருவோனே. மணபலம் பொருந்திய பொன்மார்பில் மின்னும் அணிகலன் அசைந்தாட வருவோனே. இருபுறம் வணங்கிடும் ராமாயுதம் உன்னை, இருபுறம் வணங்கிடும் ராமாயுதம் உன்னை பலம் வர நலம் வரும் இது உண்மை, பலம் வர நலம் வரும் இது உண்மை. ஸ்ரீராம ராம ஜெய ஹனுமானே, ஸ்ரீராம ராம ஜெய ஹனுமானே. அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி, நித்தம் அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி.
அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி, நித்தம் அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி. ஆன்றோர் இனம் வார்த்த சான்றோர் சிரம் தாத்த, ஆன்றோர் இனம் வார்த்த சான்றோர் சிரம் தாத்த வருவாயே ராம ஜென்ம பூமி, நீயும் வருவாயே ஆஞ்சநேய சுவாமி. அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி, நித்தம் அருள்வாய் ஆஞ்சநேய சுவாமி. ராம ராம ஜெய ஹனுமானே, ஸ்ரீராம ராம ஜெய ஹனுமானே, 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 ராம ராம ஜெய ஹனுமானே, ஸ்ரீராம ராம ஜெய ஹனுமானே. ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.